முதல்ல ஒரு 7 வயசு குழந்தைய அந்த கும்பலில் தாங்காது. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்க டிவியில், அகைன் அதான் சொல்கிறேன், ஏற்கனவே அஞ்சாறு கூட்டம் நடந்திருக்கு. ஸோ அதிலேயே நீங்கள் க்ரௌடை பார்த்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்தில் நீங்கள் ஒரு கை குழந்தையை எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வந்தீங்க? இது வந்து யாரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவரோட மரியாதை தான் கெடுக்குது. அவரோட வார்த்தையே நீங்கள் எடுத்துக்கலன்றது தான் எனக்கு படுது. நீங்கள் மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்தாற்போல் நீங்களும் நடந்துக்கணும். ஏன் விஜய் உங்களால் பார்க்க முடியாதா? ஒருவேளை விஜய் அவர்கள் இனி படமே நடிக்க மாட்டார் அப்படின்னா, நேரில் பார்க்குற சொல்கிறேன் நான், மாட்டார் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு கட்சி அலுவலகம் இருக்க தான் போகுது. அவரால் சிஎம் ஆக முடியலனாலும் அவருக்குன்னு ஒரு கட்சி அலுவலகம் இருக்க தான் போகுது. அங்கே அவர் இருக்க தான் போகிறார். ஸோ நீங்கள் இந்த வருஷம் அந்த 365 நாள் 5 வருஷம் இருக்க போகுது. இந்த இன்பிட்வீன் 5 வருஷத்தில் எப்போ வேணால் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அவரை ஏதோ ஒரு மனு கொடுக்கவோ எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் போய் பார்த்துக்கலாம். எதனால் நீங்கள் வந்து அங்கே தான் போய் பார்க்க முடியும்னு எந்த ஒரு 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 தாட்டில் நீங்கள் போனீங்கன்னு எனக்கு தெரில.